அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கணவனின் கள்ளக்காதலை எப்பாடுபட்டாவது சரி செய்து குடும்ப வாழ்க்கையில் நல்ல முறையில் ஈடுபட செய்ய வேண்டும். தன்னுடைய குடும்பம், மனைவி, குழந்தைகளை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகள் செய்தும் உங்களுக்கு அது சரிவர பலன் தரவில்லையா? ஆம் என்றால், இதுவரை நீங்கள் செய்த எதற்கும் பலன் கிடைக்காமல் இருந்திருந்தால் நமது காணொளியில் வரக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அது என்ன முறை, எப்படி செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கணவனுக்கு குடும்ப உறவுகளுக்குள் அல்லது வெளியில் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் கள்ள தொடர்பு ஏற்பட்டு அதை மனைவியோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களோ சரி செய்து மீண்டும் நல்வழியில் கொண்டு வர வேண்டும் என்று எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த முறையை செய்யலாம். இதை செய்வதற்கு தேவையான பொருட்களும் செய்யக்கூடிய முறைகளையும் நாம் தெளிவாக இந்த காணொளியில் பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது இதை செய்ய எமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். கள்ளக்காதல் செய்து கொண்டு குடும்ப உறவுகளை மறந்து, மனைவி மக்களை மறந்து, தான் சம்பாதிக்கக்கூடிய பணம், தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் கள்ளக்காதலிக்கு மட்டுமே செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்களை மீண்டும் குடும்பம், மனைவி, மக்கள் என்று கொண்டு வர வேண்டுமென்றால் அந்த நபர் பயன்படுத்திய பழைய துணி ஏதாவது உங்களிடம் இருக்க வேண்டும். அந்த துணியில் ஆணை வணங்கி, மதிமயக்கி, தொட்டால் வாடி இந்த மூன்று மூலிகைகளையும் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து அந்த துணியுடன் சேர்த்து எரிக்க வேண்டும். எரித்த பிறகு கிடைக்கக்கூடிய சாம்பலை எடுத்து ஒரு வெள்ளி அல்லது செம்பு டப்பாவில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு எந்த ஒரு நபர் கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றாரோ அவர் தனது வீட்டில் உணவருந்தும் போது அந்த உணவில் லேசாக இந்த பொடியை நெய்யில் கலந்து கொடுத்து விட வேண்டும். இதை மட்டும் சரியாக கொடுத்து விட்டால் போதும். அவர் செய்வது எப்பேற்பட்ட கள்ளக்காதலாக இருந்தாலும் இதுவரை பல வேலைகள் செய்தும் பிரிக்க முடியாத கள்ளக்காதலாக இருந்தாலும் இதை நீங்கள் கொடுத்த 5 நாட்களுக்குள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதை நீங்களே பார்க்க முடியும். இந்த 5 நாள் கணக்கு என்பது ஒரு சில நபர்களுக்கு 1-2 நாட்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளும். ஆனால் முழுமையான பலனும் தரக்கூடியது இந்த முறை. நாம் மேற்சொல்லிய முறைகளை உங்களால் செய்ய முடியும் என்றால் செய்து பார்த்து கள்ளக்காதல் செய்யக்கூடிய நபர்களை அவர்கள் செய்யும் கள்ளக்காதலிலிருந்து பிரித்து நீங்கள் கொண்டு வர முடியும். இதை செய்வதால் அவருக்கு உடலுக்கோ உயிருக்கோ எந்தவித ஆபத்தும் ஏற்படாது. மீண்டும் அவர்கள் பழக்கம் வைத்திருக்கக்கூடிய பெண்கள் வந்து நேரடியாக நின்று பேசினாலும் அவர்களை வெறுத்து ஒதுக்கிவிட்டு வந்து விடுவார்கள். இந்த காணொளியில் வரக்கூடிய முறைகளை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.